Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேமா அறிக்கையை தொடர்ந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் உண்டான மிகப்பெரிய சர்ச்சைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமாக இந்தந்த விஷயம் தொடர்பாக என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹேமா அறிக்கை, இந்த ஹேமா கமிட்டி அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சாங்க. அதுக்கப்புறமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது தொடர்பாக இப்போது பல்வேறு நடிகைகளும் வந்து தொடர்ந்து முன் வந்து நடிகர்கள் மீதான புகார்கள், இயக்குநர்கள் மீதான புகார்கள் இதெல்லாத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே முகேஷ், ஜெயசூர்யா இப்படின்னு பல நடிகர்கள் மீதான புகார்களும் வந்த நிலையில இப்போ முகேஷ், ஜெயசூர்யா உட்பட ஒரு 4 நடிகர்கள் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே இயக்குனர் Siddique அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில விசாரணையும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் முகேஷ், ஜெயசூர்யா உட்பட 4 பேர் மீதான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்த நடவடிக்கையாக இவர்களை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் போயிட்டு இருக்கு. இப்போ இது தொடர்பாக முகேஷ் அவர்கள் வந்து தனக்கு ஜாமீன் கேட்டு மனு போட்டிருக்கக்கூடிய காரணத்தினால கோர்ட் வந்து இவரை கைது செய்வதற்காக நடவடிக்கைகளை வந்து 5 நாட்களுக்கு தடை பண்ணியிருக்காங்க. அதாவது ஜாமீன் மனு இவர் கேட்டிருக்காரு அப்படிங்கிறதுனால இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து இது மாதிரியான நபர்கள் மேலே புகார்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இன்னும் முன்னணி நடிகைகள்ல இருந்து, அதாவது சீனியர் ஆக்ட்ரஸஸ்ல இருந்து இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகைகள் வரைக்கும் நிறைய பேர் வந்து தொடர்ந்து இது மாதிரியான புகார்களை அங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்கள், நடிகர்கள் மீதான புகார்களை வந்து தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதன் மூலமாக மலையாள திரையுலகம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சிக்கும் பாதிப்புக்கும் உள்ளாகி இருக்கு. அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கம் வந்து இப்போ வந்து முழுவதும் அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் 17 பேர் கொண்ட உறுப்பினர்கள் வந்து அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. Mohanlal உட்பட அவர் தான் வந்து அதுக்கு தலைவராக இருந்தார். இது குறித்து நடிகை Parvathy அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, Mohanlal உட்பட இந்த நிர்வாகிகள் எல்லாருமே அந்த சங்கத்திலிருந்து பதவி விலக்கி இருக்காங்க. இது ரொம்ப கோழைத்தனமான ஒரு விஷயம். அவங்க தான் அந்த விஷயத்துக்கு முழு பொறுப்பேற்று பதிலளிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இவங்க இந்த பிரச்சனையை பார்த்து பயந்து இது மாதிரியான விஷயங்களாக பார்த்து ஒதுங்கி பதவி விலகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கோழைத்தனமான விஷயம் அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. மலையாள திரையுலகத்தில் இது ரொம்ப பெரிய பிரச்சனையும் சர்ச்சையும் உண்டாக்கி பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில இங்க தமிழ் திரையுலகத்துல இது மாதிரியான விஷயங்கள் நடக்கவே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உண்டாகி இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்க செயலாளராக இருக்கக்கூடிய விஷால் அவர்கள் இது குறித்தான கருத்தை தெரிவிச்சிருக்காரு பத்திரிகையாளர்கள் கிட்ட. அவர் இதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நடிகர்களாக இருக்கட்டும் இயக்குநர்களாக இருக்கட்டும் யார் இது மாதிரியான விஷயங்களுக்காக நடிகைகளை அப்ரோச் பண்ணாலும் சரி, நடிகைகள் தயங்காம நீங்க வந்து அவங்கள செருப்பால அடிக்கலாம் தாராளமாக.
இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது தப்பு, அது யார் செஞ்சாலும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த முன் வச்சிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது ஏற்கனவே இவரை வந்து இதே மாதிரியான ஒரு சர்ச்சைக்கு உள்ளாக்கிய நடிகை பற்றியும் அந்த இடத்துல பேசியிருக்காரு. எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க என்னென்ன சேட்டைகள்லாம் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் பேசியிருக்கார். இது குறித்து அந்த நடிகை அவங்களோட ட்விட்டர் பேஜில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் பேசுறீங்க, என்கிட்ட நிறைய ஜோடி செருப்புகள் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க, நான் உங்களுக்கு அதுலேருந்து ஒன்று தரேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க விஷால் அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக. விஷால் அவர்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மேலும் ஒரு சில விஷயங்களாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேரளாவில் அமைக்கப்பட்ட ஹேமா கமிட்டி மாதிரியே நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பிலும் நிச்சயமாக ஒரு கமிட்டி வந்து அமைக்கப்படும். 10 பேர் கொண்ட குழுவாக அது அமைக்கப்படும். அதற்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நிச்சயமாக கூடிய விரைவில் வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விஷால் இது மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நடிகை ஊர்வசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கேரளாவில் மட்டும் இல்லை தமிழ் சினிமாவிலையும் இது மாதிரியான விஷயங்கள் நிறையவே நடக்குது. ஆனால் இங்கே அது மாதிரியான விஷயங்களை வெளியில யாரும் சொல்றதில்லை, எந்த நடிகைகளுமே. அதுக்காக இங்கே அது மாதிரியான விஷயங்கள் நடக்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை ஊர்வசி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது குறித்து நடிகை ஷகிலா அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்துல முதன் முதல்ல பாதிக்கப்பட்டது நான் தான். கேரளாவில் 2000 அந்த வருடத்துல என்னுடைய படங்கள் நிறைய திரைக்கு வர இருந்தது. அந்த படங்கள் எதுக்குமே வந்து சென்சார் வந்து கொடுக்கவே இல்லை. அந்த படங்களை ரிலீஸ் பண்றதுக்கும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஆனா அப்போ எனக்கு யாருமே ஹெல்ப்புக்கு வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க வந்து நிறைய நடிகைகள் அவங்களுடைய அறைக்கு வந்து அத்துமீறி மது போதையில நிறைய நடிகர்கள் வந்து உள்ள வந்து தவறான முறையில வந்து நடந்துக்கிற மாதிரியான விஷயங்களும் அங்க வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ரொம்ப, அதாவது தமிழ் சினிமால வந்து ரொம்ப பெரிய பேர் இருக்கக்கூடிய ஊர்வசி அவர்கள், அவர்களுடைய ஆக்டிங் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து தனியா இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர்களும் இது மாதிரியான கருத்தை சொல்லியிருக்காங்க. நடிகை ஷகிலா அவர்களும் வந்து இங்க ரொம்ப பிரபலமான ஒரு நபர், அவரும் இது மாதிரியான கருத்து சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ வந்து இது தமிழ் திரையுலகத்தை எந்த விதத்துல வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் மக்கள் மனசுல எழுந்திருக்கு. இங்கேயும் நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத இவங்களுமே வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் அப்போ இதுக்கப்புறம் தமிழ் திரையுலகத்திலையும் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏற்கனவே மலையாள திரையுலகம் இது மாதிரியான ஒரு பெரும் அதிர்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல இது குறித்து தமிழ் திரையுலகம் இது மாதிரியான மற்ற திரையுலகங்களும் இது குறித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத இப்பதான் அவங்க சொல்றாங்க. ஸோ இதுக்கு அப்புறமாக ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய நடிகைகளும் அது மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து அவங்களும் வந்து தங்களுடைய புகார்களை தெரிவிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எல்லார் மனசுலையும் எழுந்துக்கிட்டே இருக்குது. நடிகர் விஷால் அவர்கள் சொன்ன மாதிரி இங்கேயும் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக குழு அமைக்கப்படுமா, அந்த குழுவில் யார் யார் மேலெல்லாம் இனிமே வந்து அப்போ கம்ப்ளைண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் வந்து மக்கள்கிட்ட உண்டாயிருக்கு. நம்ம திரையில பார்த்து ரொம்ப வியந்த ஒரு நபர்களாக இருக்கட்டும், திரைத்துறையில் அது நடிகர்கள் மட்டும் இல்லாமல் இயக்குனர்களோ இல்லை மற்ற கலைஞர்களோ அவங்களெல்லாம் பார்த்து வியந்து கொண்டாடக்கூடிய நபர்களாக ரசிகர்கள் பார்த்த ஒரு நபரை இது மாதிரியான புகார்களில் அவர்களுடைய பெயரை பார்க்கும்போது நிச்சயமாக ரசிகர்களுக்கு இது ஒரு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். திரையில் இருக்கிறவங்க அப்படியே தான் நிஜத்துலேயும் இருப்பாங்க அப்படின்னு நம்பக்கூடிய நபர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்கும். திரைத்துறையில் மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இது திரைத்துறையில் நடக்குது அப்படிங்கிறதுனால இது மாதிரியான கமிட்டிகள்லாம் நடத்தி அதை வந்து வெளியில் கொண்டு வர்றாங்க. திரைத்துறை இல்லாமல் சாதாரண ஐடி துறையிலிருந்து மற்ற எல்லா துறைகளையும் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை பெண்கள் எந்த அளவுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அதை வெளியில் சொல்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இந்த விஷயம் எந்த அளவுக்கு பெரிதாக பேசப்படுதோ இல்லை கடந்து போகப்படுதோ அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அடங்கி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் தென்னிந்திய நடிகர் சங்கத்திலிருந்து இது மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கும் போது இங்கேயும் அது மாதிரியான குற்றச்சாட்டுகள் வருதா இல்லையா அப்படிங்கிறத மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.